வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டேங்க. நேத்து தான் வீடியோ அப்லோட் ஆனது. நேத்துல இருந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சுங்க. மூணு வண்டி, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு வண்டி டெலிவரி ஆகுதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். என்ஜாய் புதுக்கோட்டையில இருந்து வராரு. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல வந்திருக்காரு. அவர் ஒரு வியாபாரி தான். அவர் கூட்டின்னு வந்து எடுத்து கொடுக்குறாரு. நம்ம தர பொருளை தரமா தருவோம். அவருக்கு இன்ஜின் பத்தி ஐயாக்கு தெரியும். என்னோட அவருக்கு வயசு அதிகம், அனுபவம் அதிகம். அவருக்கே நல்லா பாத்துட்டாரு, இன்ஜினை ஓட்டி பாத்துட்டாரு, எல்லாமே பார்த்துட்டு தான் வண்டி எடுக்கிறாங்க. என்ன அவர் கேட்ட ரேட்டுக்கு நான் முடிச்சு கொடுத்தேங்க. என்னை நம்பி வந்து இதுல தான் பணம் இருக்கு, எனக்கு முடிச்சு கொடுங்கன்னாரு. அவர் கொடு அவர் சொன்ன ரேட்டுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டு இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரெண்டு வருஷமா பாக்குறாங்க. இந்த புக் வாங்குவாங்க, அவங்களே பேசுவாங்க, கேட்டுங்க. வாங்க வாங்க, மூணு பேர்.
சந்தோஷமா வச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். பேசுங்க ஐயா, அங்க பாத்து.
வண்டி யூடியூப்பில் பார்த்தேன், இங்கே வண்டி எடுக்க வந்தேன். ஐயாவை பார்த்தேன். ஐயா ரொம்ப நல்ல வ- அஹ் நல்ல வண்டியை காமிச்சு அஹ் நல்ல ப- குறைச்சி ரூபாயை கு- குறைச்சி கொடுத்து நல்லா வண்டி அஹ், ஓட்டி பார்த்தா அழகா இருந்துச்சு.
வண்டி எப்படி இருந்துச்சு?
நல்ல வண்டி நல்லா இருக்கு.
ஏசிலாம்
ஏசி எல்லாம் நல்லா இருக்கு. அதனால பார்த்து எடுத்துட்டு போகிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க, நல்லபடியா
நன்றி நன்றி,
வண்டி
ஆச்சுங்க.
வணக்கம்.
திருப்தியா?
வண்டி திருப்திங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப திருப்தி.
வண்டி நல்லது.
அது போதும் எனக்கு. அதே
நன்றி நன்றி,
சரி,
மாதிரி வச்சுங்க.
நல்லபடியா ஆச்சுங்க.
வெரி குட், நன்றி.
நன்றிங்க. நன்றி. இது கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க, தரமா கொடுப்போம். இதை போது பாருங்க, தரமா இருந்தாங்க வண்டி கொடுப்போம். இன்னொன்னு ஹுண்டாய் கெட்ஸ் வந்திருக்குங்க. A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் ஹுண்டாய் கெட்ஸ் வண்டி கைவுல. வண்டி பாருங்க, சூப்பரா இருக்கு. டயர்ல இருந்து புதுசு, டச் ஸ்கிரீனோட வண்டி தெளிவா வந்திருக்கு. வண்டி இன்னும் வாட்டர் சர்வீஸ் கூட நான் பண்ணலங்க. கஸ்டமர் வீட்டுல இருந்து அப்படியே வந்து அதே காட்டுறேன். சுத்தமா ஹுண்டாய் கெட்ஸ் ஒன்னு டாப் மாடல் வந்திருக்கு. எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்கு. நாலு டயர் புது டயர், வீல் கப் மாட்டி குத்துருவோம். ஒரு லோ பட்ஜெட் தாங்க, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். சாண்ட்ரோட கம்மியா வரும் லோ பட்ஜெட். பாத்துங்க, நான் முடிச்சு கொடுக்குறேங்க. வாங்க, அவர் கொஞ்சம் அர்ஜென்ட்னாரு, நேர்ல வாங்க. ஹுண்டாய் கெட்ஸ் ஒண்ணு வந்திருக்கு. மூணு வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஷாப் வீடியோ போட்டு நேத்து வீடியோ அப்லோடு, இன்னைக்கு வரைக்கும் மூணு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நிறைய வண்டிக்கு அப்டேட்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. தெளிவானதான் நம்ம தருவோங்க. தெளிவா இல்லைன்னா வண்டி தர மாட்டோங்க. சரிங்களா? Bismillah Carsஐ பொறுத்த வரைக்கும் நல்ல பொருள் கொடுப்பாங்க. ஜெயிலும் அப்டேட்ல இருக்கு பாருங்க. சுத்தமா இருக்க வண்டி தான் நம்ம கொடுப்போம். சுத்தம்லாம் வார்த்தையே வராது. அதுக்கப்புறமா இன்னொரு என்ஜாய் இருக்கு. அதை இன்னைக்கு ஈவினிங் புக் வருதுங்க. புக் வந்தோடனே இந்த என்ஜாய்க்கு போட்டுறேன். இந்த என்ஜாய் அவங்க பார்த்தாங்க. புக்கு வரலன்னா அந்த வண்டி எடுத்துட்டாங்க. இந்த வண்டி இன்னும் சூப்பரா இருக்கணும். கோல்டு கலரு வண்டி தெளிவா இருக்குங்க. கோல்டு கலர்ல ஒரு என்ஜாய் வந்திருக்கு அப்டேட்ல. இன்னும் புக் வரல. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஈவினிங் புக் வருதுங்க. வண்டி நல்லா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். இன்னொரு என்ஜாய் வந்துச்சு, அந்த என்ஜாய் கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். புதுக்கோட்டையில இருந்து நம்மள்ட்ட வராங்கன்னா நம்ம கொடுக்குற பொருள் தரமா இருக்குங்க. எல்லாமே வண்டிங்க தரமா இருக்கும். தரம் இல்லைன்னா நம்ம வண்டி தர மாட்டோம். நல்ல வண்டி தான் வரும். அந்த ஜெயிலெல்லாம் வேற வேற மாதிரி வண்டி பக்காவா இருக்கு. ஷீல்டு இன்ஜினோட இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு, பக்காவா இருக்கு. நேர்ல பாருங்க பாருங்க. இந்த ஐ டுவெண்ட்டி இதுல தெரிஞ்சு பாருங்க. டெலிவரி ஆயிடுச்சுங்க. எடுக்கிறாங்க. சுத்தமா இருந்தாங்க நம்ம வண்டி கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டாங்க. பா, சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சேஸ் நம்பர் செக் பண்ணிட்டீங்களா? சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
சரிப்பா, வண்டி தெளிவான வண்டிங்க. வாங்க நேர்ல வாங்க. சொன்னேன்ல வீடியோ போடுங்க, ஒரு நாள்ல நாலு வண்டி வித்துருவேன்னு. இந்த மூணு வண்டி வித்துட்டேன் ஒரு நாள். இதை காலையில தான், இன்னும் இருக்கு நேரம், இன்னும் காலைல பதினோரு மணி தான். சரிங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க. இன்னும் இன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் சரிங்க சார். நான் லோகான்ல வந்தாங்க, வறுத்து எடுத்துன்னு போறாங்க. சரிங்க ஐயா, போயிட்டாங்க போயிட்டாங்க. பா டீசல் போடுங்க, பெட்ரோல் போட்டு போறீங்க. எப்பவுமே தரமா கொடுத்தா பேர் இருக்குங்க. எனக்கு இவ்வளவு பேர் இருக்கு, வீடியோ போட்டுதான் வர்றாங்க. உண்மையிலே சொல்றேன், வீடியோ போட்டா மறுநாளே நாலு வண்டி கொடுத்துட்றாங்க. என் பேருக்கு என் எடுத்துன்னு போறாங்க. நான் வார்த்தை வண்டியை கூட பாக்கறது இல்லைங்க, எல்லாரும் என் வார்த்தையை தான் பாக்குறாங்க. ஏன்னா நான் அவ்வளவு தெளிவா கொடுப்பேன்னு எல்லாருக்கும் தெரியும், நம்பி வராங்க. நிறைய பேர் அக்கௌண்ட்லயே காசு போடுறாங்க வண்டி பார்க்காம. அது மாதிரி நம்ம வாங்க மாட்டோம், நேர்ல வந்தா மட்டும் தான் வாங்குவோம். இந்த மூணு வண்டி, ரெண்டு வண்டி அட்வான்ஸ், ஒரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, எத்தனை கிளம்புறாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. சரிப்பா, நன்றிப்பா, நன்றி. சரிப்பா, போயிட்டாங்கப்பா நல்லபடியா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க, தரமா வந்து தரமா எத்துன்னு போயினே இருக்காங்க. நடுவுல நில்லுச்சுன்னு கூட இந்த பேர் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி வண்டியை கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி வியாபாரம் நம்ம பண்ண மாட்டோம். சுத்தமா தான் வண்டி கொடுப்போம், சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். அதை கிளம்பிச்சு புதுக்கோட்டை போதுங்க. புதுக்கோட்டையில இருந்து வந்து எவ்வளவோ கடைங்க இருக்கு, உட்டி எந்த வராங்க. வாங்க நேர்ல வாங்க. லோ பட்ஜெட்ல Getz, A C power steering power window, central lock எல்லாமே டச் ஸ்கிரீனோட வந்திருக்கு. டாப் மாடல் ஹுண்டாய் கெட்ஸ் சூப்பரா இருக்குங்க. கலரு யா இது ப்ளூ கிரே வண்டி வேற வேற மாதிரி வந்திருக்கு. நேர்ல வாங்க. லோ பட்ஜெட் ஆசைப்படுறவங்க சீக்கிரம் வாங்க. இந்த வண்டி கெட்ஸ் நிக்காது. யாருன்னா ஒருத்தர் இந்த வண்டி டக்குன்னு எடுத்துருவாங்க. வீல் கப் மாட்டி குத்துருவோம். வீல் கப் மாட்டோம்னு லுக்கா தெரியும். வீல் கப் மாட்டி குத்துருவோம். வண்டி நல்லா வந்திருக்கு, ஜெயிலா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வாங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.